உனக்கெல்லாம் போலீஸ்காரன் பத்தாதுடா, வேற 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 வேட்டக்காரன் தான்டா வேணும்.
என் பசங்க சின்ன பசங்க தான், ஆனா சீன் பார்ட்டிங்க இல்ல. ஒவ்வொருத்தனும் சிங்க கூட்டிங்க, சிறுத்தை கூட்டிங்க.
மானத்துக்கு தாண்டா பயப்படுவான் இந்த ஆதி, மரணத்துக்கெல்லாம். सुनो, तुम्हारे मालिक ने मुझे हाथ बांध के मारा, खोलने को बोला तो सोच रहे हैं तूने मेरा हाथ तोड़ा और तेरे साथ इतने लोग हैं फिर भी तो डर रहे हैं ना। அந்த பயம் இருக்கணும்டா.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். வாழ்றதுக்காக தான்டா மனுஷன் உருவாக்குனா ஜாதி, மதம், இனம், மொழியெல்லாம். செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் கெட் அவுட்.
என் உயிரே போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க.
முஸ்லிம் ஃப்ரெண்ட் இல்லாத ஒரு ஹிந்துவை இங்க நீ பார்க்க முடியாதுடா.
பணக்காரன் யூஸ் பண்ற ஒரு ஒரு காண்டம்ல ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் வேணும்னா ஒரு ஏழை குழந்தை தன்னோட வாழ்க்கையில ஸ்ட்ராபெரிய நினைச்சு பார்க்க முடியுமா?